மாலையை மாத்திக்கிட்டு தாலியை கட்டு, யார் வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்.
எவ்வளவு தைரியம் இருந்தா அம்மா பட்டி மண்ணுக்குள்ள புகுந்து ஒரு பொண்ணை தொட்டு தூக்கிட்டு வந்திருப்ப. ஒழுங்கு மரியாதையா சொல்றேன், அந்த பொண்ணை நீயே அம்மா பட்டி எல்லைக்குள்ள கொண்டு வந்து சேர்த்துரு.
Maruthu Pandi, இது அம்மா வெட்டி இல்ல, வளைய வெட்டி. வளைய வெட்டிக்கார அருவாளுக்கு வேலை கொடுத்துறாத.
அதையே தான் நானும் சொல்றேன், வளையப்பட்டி மண்ணுக்குள்ள என்ன கொலகாரனாக்கிறாதீங்க.
என்னடா சொன்ன?
மறுபடியும் சொல்றேன், வளையப்பட்டி மண்ணுக்குள்ள என்ன கொலகாரனாக்கிறாதீங்க. இப்பவும் சொல்றேன், வளையப்பட்டி மண்ணுக்குள்ள என்ன கொலகாரனாக்கிறாதீங்க. எவ்வளவு சொல்லி கேட்க மாட்டேன்றீங்களா?